மக்களே, நீங்கள் ஒரே ஓனரில் அதிக மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு லோடு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மகேந்திரா மேக்ஸ் ட்ரக்கு ப்ளஸ்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு model, B S four. So F C பார்த்தீங்கன்னா அடுத்த இருபது மாதத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த எட்டு மாதத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவில் இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம். தொட்டி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தொட்டிங்க. லோடு அடிக்கிறது சூப்பராக இருக்கும். ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் கையில் வெறும் முப்பதாயிரம் மட்டும் இருந்தால் போதுங்க. முப்பதாயிரம் முன்பணம் கட்டிட்டு இந்த வண்டியை எடுத்துக்கலாம். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் மெயின் ரோட்டில் மாமாங்கங்கிற இடத்துல இருக்குது. நான் வீடியோவில் நம்பருக்கு என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். முன்ன பின்ன பேசி.